தேவதைடிவி அன்பர்களுக்கு இதயங்கனிந்த நல் வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்கப்படுவது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, புதன் 8ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்வதால் முதல் வாரத்தில் உடல்நலத்தில் உங்களுக்கு கவனம் தேவை. குடும்ப உறுப்பினரிடத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அதே போல உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அவர்களிடத்திலும் நீங்கள் அவங்களுடைய உடல் நலத்திலும் கவனம் இருக்க வேண்டும். குறிப்பாக மாசி மாதம் 2ஆம் வாரத்திலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் சுப செலவுகள் செய்ய ஏற்படும். நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படும். இருப்பினும் பணம் சார்பான வாக்குறுதி, ஜாமீன், வழக்கு போன்றவைகளில் நீங்கள் உதவுவதை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் வேண்டாம். தொழில் புரிவோர், பணிக்கு செல்வோர், அரசியல்வாதிகள், மாணவர்கள், வியாபாரிகள் ஆகியோர்களுக்கு இந்த மாதம் பணி பளு அதிகமாக இருக்கும். மாணவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த தம் கல்வியில் நல்ல தேர்ச்சியை பெறுவார்கள். ஏனென்றால் கவனம் செலுத்த அளவிற்கு உமக்கு பல வகையிலே இடர்பாடுகள் இருக்கும். குறிப்பாக ஃபோன் பயன்படுத்தாதீங்க, அதிகமாக டிவி பார்க்காதீங்க. அந்த நிலையில் உங்களுக்கு கல்வி தேர்ச்சியிலே மிக சிறப்பாக இருக்க முடியும். மிதுனராசி நண்பர்களே, இந்த உங்களுக்கான சுப தினங்கள் மிதுன ராசியிலே மிருகஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த 3 ராசி அன்பர்கள் உள்ளார்கள். மிருகஷீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கின்ற மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி பகல் 2:20க்கு பிறகும், பிப்ரவரி 26ஆம் தேதி, மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 11ஆம் தேதி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சுப நாட்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு 18ஆம் தேதி பிப்ரவரி 18ஆம் தேதி காலையில் 8:17க்கு பிறகு, பிப்ரவரி 19ஆம் தேதி, அதே போல் 21ஆம் தேதி பிப்ரவரி 21ஆம் தேதி பகல் 2:20க்கு பிறகு நன்றாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் உடைய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு 18ஆம் தேதி பிப்ரவரி 18ஆம் தேதி காலையில் 8:17க்கு பிறகும், பிப்ரவரி 19, பிப்ரவரி 21, பிப்ரவரி 22, பிப்ரவரி 26, மார்ச் 1, மார்ச் 11 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சுப நாட்களாக இருக்கும். மிதுனராசி நண்பர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என சொல்லக்கூடிய நாட்கள் மார்ச் 6ஆம் தேதி இரவு 8:08 முதல் மார்ச் 8ஆம் தேதி இரவு 9:19 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த சந்திராஷ்டம நாட்களே புதிய முயற்சிகளை கைவிடுங்கள். வழக்கமான பணிகளை செய்யுங்கள். இந்த மிதுனராசி இந்த மாசி மாதம் இந்த ராசிக்காரர்கள் சில எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆக மிதுனராசி நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை கூடி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.